அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, syngenta கம்பெனியில் வரக்கூடிய Pegasus மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். Pegasus மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குது, இந்த மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் பயன்படுத்தலாம், இந்த மருந்துடைய அளவு என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இது உங்கள் LKG Vivasayi. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG Vivasayi சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. syngenta கம்பெனியில் வரக்கூடிய Pegasus மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குதுன்னு பார்க்கும்போது Diafenthiuron ஐம்பது பர்சன்டேஜ் வெட்டபிள் பவுட்ரு ஃபார்மில் இருக்குது. Pegasus மருந்தை எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது முட்டைக்கோஸ், மிளகாய், கத்திரி, தர்பூசணி, வெண்டைக்காய், தக்காளி இது போன்ற பயிர்களுக்கு இந்த Pegasus மருந்து நம்ம பயன்படுத்தலாம். Pegasus மருந்து எந்தெந்த பூச்சிகள்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்க்கும்போது சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளான அஸ்வினி, இலைப்பேன், தத்துப்பூச்சி, வெள்ளை ஈ, மாவு பூச்சி இது போன்ற சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளை இந்த Pegasus மருந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். Pegasus மருந்துடைய அளவுன்னு பார்க்கும்போது பத்து லிட்டர் தண்ணிக்கு நம்ம இருபத்தஞ்சி கிராம் வரைக்கும் இந்த Pegasus மருந்தை நம்ம யூஸ் பண்ணலாம். Pegasus மருந்தை அதிகமாக மிளகாய், தக்காளி போன்ற பயிர்களில் சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளோட தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கு இந்த Pegasus மருந்தை நம்ம பயன்படுத்தினா ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாவக்காய், பீக்கங்காய் போன்ற பந்தல் பயிர்களில் அதிகமாக தத்துப்பூச்சி மற்றும் வெள்ளைப்பூச்சி தாக்கத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதுக்கு இந்த Pegasus மருந்து நம்ம பயன்படுத்தும் போது இந்த தத்துப்பூச்சி மற்றும் வெள்ளைப்பூச்சியை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த Pegasus மருந்துடைய விலை கொஞ்சம் அதிகம்தான், ஆனால் ரிசல்ட்டை பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த Pegasus மருந்தை மற்ற மருந்துகள் கூட கலந்தே நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். Diafenthiuron மருந்து syngenta கம்பெனியில் Pegasus நேமில் வருது. இதே மாதிரி அடாமா கம்பெனியில் அகாசஸ் நேமில் இந்த Diafenthiuron மருந்து வருது. இது மாதிரி ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு நேமில் இந்த Diafenthiuron மருந்து வருது. இந்த Diafenthiuron மருந்து சாறு உறிஞ்சி பூச்சிகளை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த வீடியோவில் Pegasus மருந்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG Vivasayi சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.